இன்னைக்கு கத்தரிக்காய் வெண்டைக்காய் விலை ஏறி போச்சு, தக்காளி விலை ஏறி போச்சு. காரணம் என்ன? காரணம் என்ன? விவசாயம் செய்யல. பிற மாநிலத்தை வெண்டைக்காய் கத்தரிக்காய் தக்காளிக்கு கையேந்தி நிற்கிற நீ கைவிட்டுட்ட, வேளாண்மையை விட்டுட்ட. இன்னைக்கு எவ்வளவு அத்தியாவசிய பொருளின் விலை ஏறி போச்சு என்று நாட்டின் மதிப்புமிக்க நிதியமைச்சர் இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, அம்மா இப்படி விலைவாசி எல்லாம் ஏறி போச்சே என்ன செய்யலாம்னு. வெயிட், ராமர் கோயில் கட்டி முடிச்சோன்னா விலைவாசி எல்லாம் குறைஞ்சிருங்கிறாங்க. நிர்மலா சீதா ராமன் உங்க கணவருக்கு கோயில் கட்டுறதா நினைச்சுக்கிறாதியே. எப்படிப்பட்ட பைத்தியக்காரர் கையில நாடு சிக்கிருச்சு பாரு. கோயில் கட்டுவதற்கும் வெண்டைக்காய் வெள்ளரிக்காய் கத்தரிக்காய் விலை குறையிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? இப்ப உங்க மகன்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டீங்க, நான் என்ன செய்வேன்? நூறு நாள் வேலை திட்டம், எஸ் அப்படியே இருக்கட்டும். இப்ப தேனியில ஒரு விவசாயி வர்றாரு, இங்க அலுவலகம் போட்டுருவோம். ஊர் பஞ்சாயத்துல பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுக்கு ஒரு அலுவலகம், அவர் தான் நூறு நாள் வேலை திட்டத்தை கொடுப்பாரு. இங்க வாங்க, ஒரு விவசாயி வர்றாரு, ஐயா என் தோட்டத்துக்கு வேலை செய்ய இருபது பேர் வேணும், பதிவு பண்ணிடுவார். இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பதிவு பண்ணியிருக்கவங்கள இந்த முகவரியை கொடுத்துருவார், வண்டி அனுப்பிடுவார். அந்த தோட்டத்துக்கு போய் வேலை செய்யுங்க, அனுப்பிடுவான். அங்கே போய் கரும்பு வெட்டுவாங்க, அங்கே போய் வாழைத்தார் வெட்டுவாங்க, அங்கே போய் நாற்று நடுவாங்க, அங்கே போய் களை எடுப்பாங்க, அங்கே போய் தோட்ட வேலை செய்வாங்க. வேலை செஞ்சு கரைக்கு ஏறுவாங்க. ஐநூறுரூவா அவர் கூலி கொடுத்துருவாரு. நேரம் இந்த அலுவலகத்துக்கு வருவாங்க, அரசு கொடுக்குற முந்நூறுரூவாயை இவர் கொடுத்துருவாரு. எண்ணூறு ரூபாயோட வீட்டுக்கு போவாங்க. உழைப்பு, உடல் ஆற்றல், உடல் திறன் உற்பத்தியில உழைப்பில் ஈடுபடுத்தப்படுது, உற்பத்தி பெருகுது, காசு வருது, விளைச்சல் வருது, வறுமை இல்லை, கடைக்கு பொருள் வருது, காசு இருக்கு, வாங்குறோம், சாப்பிடுறோம், வாழ்றோம். அதை விட்டுவிட்டு ரேஷன்ல இலவச அரிசி ஒரு நாள் ஒரு நாள் இலவச அரிசி வராது. ஏன்னா விவசாயி இல்லை. அதுக்கு தான் உங்க மையன் என்ன சொல்றேன், என்கிட்ட அரசாங்கத்தை கொடுத்துரு, நானே விவசாயம் பார்க்கிறேன். அரசு வேலையாக வேளாண்மை செய்து ஆடு மாடு வளர்த்தலை மாத்திடுறேன். நீ என்ன உனக்கு கவர்மெண்ட் வேலை தானே நான் தர்றேன், நீ ஆடு மாடு மேய் நான் தர்றேன். தேனி மலை மாடு எங்கால பத்திக்கிட்டு போயிட்டு இருக்கான். அவன் எங்கால வந்து, அண்ணே நீ தானே இருக்கா, நீ தானே ஒரு குரல் கொடுத்த, மலை மாடை காப்பாத்தி விடனே, மலை மேய்க்க இடம் இல்லைனே, மலையில மாடு மேய்க்க விட மாட்டேன். மலையில மாடு மேய்க்காம அது மயிர் விடுங்கிறதுக்கா இருக்கு? மலை எதுக்குடா இருக்கு? ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான இடமாக இல்லாமல் அது எதுக்கு தாண்டா அந்த மலை? எதுக்கு தான் மலை? மேய்ச்சல் நிலங்கள் இல்லை, எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்ட, எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு பிளாட் போட்டு வித்துட்ட. ஆடு மாடு இல்லை. ஆனா வாய்களியே ஆர்கானிக் ஃபுட்ஸ், செயற்கை உரமில்லாத உணவு இதுன்னு வரும். ஒரு அடிப்படையே கிடையாது உங்களுக்கு. ஆனால் நான் விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காத. வீதியில வச்சு பச்சை மட்டையை வச்சு ஒரு நாள் நான் வெளுக்கல உங்களை நீ பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஐத்தியக்கார பேரு. ஆடு மாடு இவனுக்கு அவ்வளவு கேவலமா போயிருது. எல்லாமே அவமானம். மீன் பிடிக்க முடியாது, கடலுக்குள்ள போக முடியாது, கொண்டு வருவான். வேளாண்மை செய்ய முடியாது, வெளியேத்தியாச்சே. ஒரு பைத்தியக்காரங்களா சேர்ந்து ஒரு இது கொண்டாடுறாங்க நூறு நாள் வேலை திட்டம்னு. அப்ப மீதி நாள்லாம் என்னடா செய்வ? இங்க பாருங்க, ஒரு ஒரு பைத்தியக்காரன் ஆட்சியை கொடுங்களேன், அவன் மலையை வெட்ட மாட்டான். குரங்க குரங்க முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவீங்களா, அது கூட மலையை வெட்டாது, மணல் அள்ளி திங்காது. அதுக்கு தெரியும். பைத்தியக்காரர்கள் கூட செய்ய தயங்குவார்கள், செய்ய மாட்டான்.
ஆடு மாடு வளர்ப்பது அவமானம், வேளாண்மை செய்வது. இங்க பாருங்க, நூறு நாள் வேலை திட்டம். மனித அறிவாற்றல், மனித உடலாற்றல், உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கணும். அந்த நாடு தான் வாழும் வளரும். இது ரொம்ப பேசிக், ரொம்ப ஃபண்டமெண்டல், ரொம்ப அடிப்படை. இது மூளைங்கிற உறுப்பு இல்லாதவனுக்கு கூட தெரியும். இது மூளைங்கிற ஒண்ணே இல்லைன்னு வச்சுக்க, அவனுக்கு கூட தெரியும் இது. ஆனா இவர்கள் அதை செய்யலைன்னா இவனுக்கு மூளை இருக்கா இல்லையான்னு நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும். சும்மா இரு பல்லாங்குழி ஆடு, சும்மா இரு ஆடு, ஏதாவது தலைவரிப்பு, இது இதுக்கு ஒரு சம்பளம். விவசாயம் பார்க்க ஆள் இல்லை. ஒரு ஏக்கரை ஒரு நாள் அறுத்தவன் ஒரு ஏக்கரை ஒரு வாரத்தை இருக்கிறேன். விவசாயத்தை விட்டு விவசாயி வெளியேறான். சோத்துக்கு என்ன பண்ணுவ? சோத்துக்கு என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? தண்ணி வரலைங்கிற, மின்சாரம் வரலைங்கிற. தேனியில போடியில ஒரு அரங்கத்துல ஒரு மணி நேரம் கூட்டம், அதுல பதினஞ்சு இருபது தடவை மின்சாரத்தை அணைச்சு அணைச்சு போடுது விடியல் அரசு, முடியல அரசு. எத்தனை கெட்ட வார்த்தை போட்டு திட்டினாலும் இது அவங்களுக்கு ரோசம் வராது, மானம் வராது, சூடு வராது, சொர்ணம் வராது. சோழ பேரரசு கூட இருபத்தொன்பது ஆண்டுகள் தான் இருந்திருக்கு. ஆனா இந்த பராரிகள் ஐம்பது ஆண்டுகளாக வந்தவன் போனவன்ட்ட நாட்டை கொடுத்துவிட்டு கால கொடுமை. ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு குடும்ப தலைவிக்கு ஒரு குடம் தண்ணீர் பதினஞ்சு ரூபா. ஒரு குடம் தண்ணீர் உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. தேனியில உங்களுக்கு வேணா தண்ணி கிடைக்காம கிடைக்கலாம், ஆனா நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிலைமை வரலாம். ஒரு ரூபா ஒரு குடம் தண்ணி பதினஞ்சு ரூபா. ஒரு வீட்டுக்கு குறைஞ்சது அஞ்சு குடம் தண்ணியாவது வேணும் சமைக்க குடிக்க. அப்படின்னா எவ்வளவு செலவாகுது ஒரு நாளைக்கு? அப்ப மாசத்துக்கு எவ்வளவு? ஆனா நீ ஆயிரம் ரூபா கொடுக்குற, ஆயிரம் ரூபாய் நீ வச்சுக்க, தண்ணியை மட்டும் எனக்கு கொடு. அதைத்தான் உங்கள் மகன் சொல்றேன், நான் ஆயிரம் ரூபா தர மாட்டேன், ஆயிரம் ரூபா உனக்கு தேவைப்படாத அளவுக்கு உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடுவேன். கையேந்தாது கை கட்டாது பெருமையோடு சிறப்பாக வாழ்கிற வாழ்வை என் இன மக்களுக்கு நாங்கள் தந்து விடுவோம். ஏன்? நாங்கள் உழைப்பது என் தாய் தந்தையருக்கு, என் சித்தப்பன் பெரியப்பனுக்கு, என் மாமன் மைத்துனருக்கு, என் அண்ணன் தம்பிக்கு, என் தாத்தா பாட்டிக்கு. ஒரு தன்மானமிக்க இனத்தில் பிறந்த நாங்கள் அந்த தன்மானத்தை அடமான வைத்து விட்டு என் இன மக்கள் கையேந்தி நிற்பதை பார்க்கிற போது உண்மையிலேயே இதயம் கூசுகிறது. அதுக்குத்தான் இவ்வளவு அரும்பாடாட்டம். எத்தனை முறை எங்களை தோக்கடிச்சிருக்கீங்க? தோற்று போனது நாங்கள் இல்லை, எங்கள் மக்கள். யாரோடும் ஏன் கூட்டணி வைப்பதில்லை சீமான்? இந்திய அரசியல் வரலாற்றிலே பெரும் கூட்டணி வைத்திருக்கிற ஒரு மகன் நான் தான். எட்டு கோடி தமிழர்களோடு கூட்டணி வைத்திருக்கிற ஒரே மகன் நான் தான். என் மக்களை நம்பாதவர் தான் கட்சியை, கட்சி தலைவர்களை நம்புவார்கள். நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன். அதிலும் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளை முழுமையாக நம்புகிறேன். அவர்களுக்கு தெரியும் நான் பேசுகிற அரசியல் அவர்களுக்கானது, அவர்களின் எதிர்காலத்திற்கானது, அவர்களின் பாதுகாப்பான நல்வாழ்விற்கானது என்பது எனக்கும் பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகளுக்கு தெரியும்.
Me too, me too. அதாவது உங்களை பெற்ற தாய், கருவிலை சுமந்து வயிற்றிலை சுமந்து உங்களை பெற்ற தாய் நீங்கள் இறந்து விட்டால் பிணம் என்கிறாள். ஆனால் பூமி சொல்லுது, நான் தான் இறந்த பிறகும் உன்னை என் கருவிலை மறுபடியும் வாங்கி சுமக்கிறேன். நீ மறுபடியும் இந்த பூமி தாய் தன் மகனை உயிரற்ற உடலை அப்படி வாங்கிக் கொள்கிறார். அதனாலதான் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், இழந்துடக்கூடாதுன்னு நாங்க சண்டை செய்யறது. இதுல இவர்கள் வந்து அந்த மொழியாளர்களுக்கு எதிரானவர், இந்த மொழியாளருக்கு. நான் புல்லு பூண்டு பூச்சி வண்டு நாய் நரி ஆடு மாடு கொக்கு குருவி யானை சிங்கம் கரடி புலிக்கெல்லாம் அரசியல் பேசிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் எங்க எங்க இனமா? அதெல்லாம் தமிழர்களா? தமிழர்களின் அன்பு மக்களே, தமிழர்கள் மனிதநேயவாதிகளே அல்ல, நாங்கள் உயிர்மை நேயர்கள் என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நானே என்னென்னமோ தான் பேசி பார்க்கிறேன், ஒன்னும் எடுபட மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, என் சத்தம் கேட்டு எந்திரிச்சா உங்க பாடு, இல்லைன்னா போட்டோம், அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும்? ஏதோ பாவம் பார்த்து விவசாயிக்கு ஒரு தடவை ஒரு ஓட்டை போட்டு விடுங்க, நியாயமாரே போட்டு விடுங்க. ஆமா, பிரச்சனையை கேட்கிற இடத்துல உங்க மகனை வைக்காதீங்க, பிரச்சனையை தீர்க்கிற இடத்துல வைங்க. அதுக்கு தான் இது இவ்வளோ பேசுறது. எங்கள் பாட்டனார் வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிறாரு. அது ஓரறிவு உயிரினம் தான். அதுக்கு அதுக்கு வந்து அதுக்கு வந்து உயிர் இருக்குதா அப்படின்னு இருக்குது. இருக்குதுங்கிறதுக்கு சான்று என்ன? தொட்டாச்சினிங்கன்னு ஒரு செடி, அது அந்த செடி தான். ஆனா அதை போய் தொடும்போது ஏன் சுருங்குது? அதுக்கு உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது. நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க, தோப்புல அடர்த்தியா மரங்கள் இருக்கும்போது ஒரு மரத்தை வெட்டுனீங்கன்னா பயத்துல பக்கத்துல இருக்க மரங்கள்லாம் அடுத்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கிறதும் குறைஞ்சிருங்கிறான். இது உயிரியல் உண்மை, அறிவியல் உண்மை. நம்ம எப்படி கைகுலுக்கி பேசுறோமோ அப்படி வேரோடு வேர் போய் பின்னி அது ஒண்ணு ஒண்ணு உணர்வை பரிமாறிக்குங்கிறான். நீங்க ராமராஜன் பாட்டு பாடி பால் கறந்தாருன்னு சிரிக்கிறீங்க. ஐயே, எங்க ஒரு பாட்டுக்காரன்ல ராமராஜன் பாட்டு பாடி செண்பகமே செண்பகமே அப்படின்னு. அதெல்லாம் அப்படி நினைக்கூடாது. அறிவியல், it's true, it's science. நீங்க இந்த இடத்துல நான் காளமாடை கட்டுறேன், இங்க ஒரு பட்டாசை போடுறேன், அது வாழை முறுக்கிட்டு வெறிச்சுக்கிட்டு அத்துக்கிட்டு ஓடுமா இல்லையா? அப்ப அதிர்ற சத்தத்துக்கு வேட்டு சத்தத்துக்கு வெறிக்கிற என் காலை என் மாடு மெல்லிய இசையை ரசிக்குமா இல்லையான்னு பாரு. இப்ப பட்டாச போட்டா பதறுகிற என் மாடு, பட்டாச போட்டா பயந்து ஓடுகிற பறவைகள், கொக்கு குருவி சிட்டு மைனா மெல்லிய இசையை ரசிக்குமா இல்லையா? அப்படி செடிகளோட பேசுன்றான், செடிகளுக்கு இசையை போடுன்றான், அது பூப்பதும் காப்பதும் காய்ப்பதும் அதிகமாகுங்கிறான்.
மனமிட்டு பேசுங்கள் மரங்களோடு. நடந்திருக்கு. நான் சொல்லும் போது எல்லாம் சிரிச்சான். எங்க அப்பா புத்தகத்திலே பதிவு பண்ணியிருக்காங்க. நம்மாழ்வார் ஒரு வீட்டுக்கு போறாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை, ஒரு பலா மரத்தை வளர்க்குறாங்க. அந்த பலா மரம் பூக்கவும் இல்லை, காய்க்கவும் இல்லை. அப்பாட்ட நம்ம வருத்தமாக சொல்கிறாங்க நம்மாழ்வார்கிட்ட, ஆழ்வார் ரொம்ப நாளாக எனக்கு புள்ள குட்டியில் இந்த பயலை தான் வளர்த்தேன், இவன் பூக்க மாட்டேன்னா காய்க்க மாட்டேங்கிறான் ஆழ்வார், என்ன செய்யலாம்னோன்னே, அதெல்லாம் காய்ப்பான் காய்ப்பான் இருன்ட்டு அப்பா போய் அப்படி இருக கட்டிக்கிறாங்க மரத்தை. கட்டிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறாங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, அது பாரு, புள்ள குட்டி இல்லாத உன்னை தான் பிள்ளையா வளர்க்குறாங்க, நீ ஏன் பூக்க மாட்டேற காய்க்க மாட்டேற, உனக்கு என்ன குறை வச்சான், உனக்கு உரம் போட்டிருக்கான், தண்ணி ஊத்துறான், உன்னை நல்லா பார்த்துக்கிறான்ல, அவனுக்கு பூத்து காய்ச்சி விடு அப்படின்னு அன்பாக பேசுகிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு காய்ச்சிருவான் நான் சொல்லிட்டேன், காய்ச்சிருவான் நான் போயிட்டு வரேன்னு போயிட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து திருப்பி பயணம் போகும்போது வீட்டுக்கு, அந்த வீட்டுக்கு மறுபடியும் அப்பா சாப்பிட போகிறாங்க. சாப்பிடும்போது என்ன பண்ண என்ன என்ன செய்யறான் அப்படின்னா, ஏ என்ன காய்க்கிறான் காய்க்கிறான் அப்படின்னா, அப்படியா அப்படின்னா, ஆமாம் இப்போ சாப்பிட்டீல நம்மால் வர பலா, அது அவன் காய்ச்சதான்ட்டு. எல்லாவற்றுக்கும் உணர்வு இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. நீங்க என்னமோ வந்து தமிழர்கள் நாங்கள் வந்து மனிதர்களுக்கு மட்டும் அரசியல் செய்ய வந்தவர்கள் நினைக்காதீங்க. எங்களுக்கு தெரியும் இந்த உலகம் என்னது இல்லை, பல கோடிக்கணக்கான உயிரினங்களின் உடைமை என்பது எனக்கு தெரியும். அந்த உயிரினங்கள் வாழாது நான் வாழ முடியாதுங்கிற அறிவியல் உண்மையும் எனக்கு தெரியும். அதனாலதான் நாங்க பூச்சி, வண்டு, தேனி, வண்ணத்து பூச்சி, இந்த தேன் சிட்டு, வவ்வால், குரங்கு, மைனா, ஆடு, மாடு, யானை, புலி, கரடி, சிங்கம் எல்லாவற்றுக்கும், காக்கை, கொக்கு எல்லாவற்றுக்கும் அரசியல் பேச காரணம் அதுதான். மண்புழு இருக்க, மண்புழு கையில வச்சிங்கன்னா அருவருப்பா இருக்கும், கூசும், அப்படி நெளியும். பார்க்க அருவருப்பாக இருக்கிற அந்த அற்ப உயிரினம் செய்வதை உலகத்தில் எந்த உயிரினமும் செய்ததில்லை என்று ஒரு அறிஞன் எழுதுறான். தன் வாழ்நாளில் நாற்பதனாயிரம் முறை இந்த பூமியை உழுகுதுன்றான். மேலே உணவை தின்னுட்டு மண்ணை தின்னுட்டு கீழே போய் போடுது, கீழே மண்ணை தின்னுட்டு மேலே வந்து கழிவை போடுது, மேலே மண்ணை தின்னுட்டு கீழே போய் மண் கழிவை போடுது, கீழே மண்ணை தின்னுட்டு மேலே வந்து கழிவை போடுது. இப்படி தன் சாவறதுக்குள்ள வாழ்நாளில் நாற்பதனாயிரம் முறை இந்த பூமியை உழுது அந்த மண்ணை வளப்படுத்துதுங்கிறான். அது செய்யற பணியை இங்கே எவனும் செய்யல. ஆனா மண்புழு அவ்வளவு அருவருப்பா நம்ம கவனி பார்க்குறோம் அதை. அதனால அதையெல்லாம் நேசிக்காது நாம் வாழ்வது என்பது சாத்தியமில்லை. அதனாலதான் தமிழர்கள் நாங்கள் உயிர்மை நேயருங்கிறோம். பாரதி, காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லைன்னு வாழ்றது காரணம் காக்கை குருவியும் என் சாதின்றான். அப்ப அந்த அவன் காக்கையை நேசிச்சு பாடினது காரணம் என்ன?
அதை புரிந்து கொள்ளணும். நாங்கள் வந்து இவ்வளவு பேசுகிற நாங்கள் அவர்களை அடித்து விரட்டி விட்டுருவாங்களோ இவர்கள் வந்தாங்க. நாம் தமிழர் கட்சி எல்லா மக்களுக்கும், நாம் தமிழர் கட்சியின் அரசியல் எல்லா உயிர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை அதிகாரம் எப்போதும் ஒரு தமிழருக்கு. இதுதான் எங்கள் கட்சியின் கோட்பாடு. சீமான் ஆட்சிக்கு வந்தா கட்டில்லாத கரண்ட் கன்னடருக்கு இல்லைன்னு இல்லை, கன்னடருக்கும் தடையில்லாத மின்சாரம் தான். சரியான கல்வி, சரியான மருத்துவம், தூய குடிநீர் எல்லோருக்கும் வழங்கப்படும்ங்கிறது அங்க மலையாளிகளுக்கு இல்லை, அங்க கன்னடர்களுக்கு இல்லை, அங்க தெலுங்கர்களுக்கு இல்லை, அங்க பீகாரிக்கு இல்லைன்னு. இந்த நாட்டில் வாழுகிற எல்லா குடிகளுக்கும் சரியான கல்விதான், சமமான தரமான மருத்துவம் தான், தூய குடிநீர் இலவசம் தான். ஆனால் அந்த உணர்வோடு நீங்கள் எங்களை நேசிக்கணும். அவ்வளவுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. ஏன்னா அந்த ஒரு நிலம் தான் இருக்கு. இதை நான் விட்டுட்டா ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா மொழி வழி தேசிய இனங்களுக்கும் நிலம் இருக்கு. குறிப்பா தெலுங்கர்களுக்கு ரெண்டு தாய் நிலம் வந்துருச்சு, ஆந்திரா, தெலுங்கானா. கன்னடர்களுக்கு ஒரு தாய் நிலம், மலையாளிகளுக்கு ஒரு தாய் நிலம், பீகாரிக்கு ஒன்று, குஜராத்திக்கு ஒன்று, மராட்டியனுக்கு ஒன்று, எல்லாருக்கும் இருக்கு, ராஜஸ்தானிக்கு ஒன்று, எல்லாருக்கும் இருக்கு. எனக்கு இந்த ஒரு இடம் தான் இருக்கு. ஆனா ஐம்பது ஆண்டுகளா என்னைய அந்த இடத்துக்கு வரவே விடாம ஒரு அஞ்சே அஞ்சு ஆண்டுகளை எனக்கு ஆட்சி கொடுத்து பாருங்களேன். ஒரு ஐந்தே ஐந்து ஆண்டுகள், ஐந்தே ஐந்து ஆண்டுகள் எப்படிப்பட்ட ஆட்சியை உங்கள் பிள்ளைகள் வழங்குகிறோம் என்று பாருங்களேன். ஒரு தடவை ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. ஈழத்தில் நமக்கு என்ன நடந்ததோ அது இன்று மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, இன்றைக்கு மணிப்பூரில் நடக்குது. காஷ்மீர்ல என்ன நடந்ததோ நடந்து கொண்டிருக்குதோ அது இன்றைக்கு மணிப்பூரில் நடக்குது. நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். இங்க மைத்தி, குக்கி என்கிற ரெண்டு இனம். குக்கி பழங்குடி மக்கள், காடுகளில் வாழ்ற ஷெடியூல் டிரைப்ஸ், பல ஆண்டுகளாக வாழக்கூடிய மக்கள். அவர்கள் கிறித்துவ மதத்தை தழுவிய மக்கள். அந்த காடுகளுக்கு பாதுகாப்பாக காடு காடு சார்ந்த வளங்களை வைத்து வாழக்கூடிய மக்கள், கீழே சமதளத்தில் வாழக்கூடிய மக்கள் இந்த மைத்தி இன மக்கள். அவர்கள் எல்லோருமே எல்லோருமே உயர் சாதி இந்துக்கள், பிஜேபி ஓட்டர்ஸ். இப்ப இவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் பாரதிய ஜனதா என்ன சொல்லுது? பழங்குடி மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடை போல அதற்கு இணையான சமமான இடஒதுக்கீடை உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லிருது. அந்த வாக்குறுதியை பெற்று வென்றுது. இப்ப பழங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடை பிரித்து இவர்களுக்கும் கொடுக்க போராடுது. இது தமிழ்நாட்டிலிருந்து போன நீதியரசர் முரளிதரனை வைத்து சொல்ல விட்டது. இப்ப நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தணும்னு இது இறங்குது. அப்ப அவனுடைய இடஒதுக்கீடு. இப்ப இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இடஒதுக்கீடு எதுக்கு சாதிவாரி குடி கணக்கெடுப்பு எடுக்கணும் எதுக்கு சொல்றோம்? எல்லோருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்க வேண்டும் என்றால் இருக்கிற ஒரே வழி சாதிவாரி கணக்கெடுப்பு தான், குடிவாரி கணக்கெடுப்பு தான். நான் தேவர் என்ன, தேவர்னா மறவர் எவ்வளவு என்ன, கள்ளர் எவ்வளவு என்ன, அகமுடையர் எவ்வளவு என்ன, முக்குளத்தோர்னு போட்டு ஒரு முட்டையை போட்டு விடாத, மூணு பேரையும் தனித்தனியா என்ன, என் எண்ணிக்கைக்கு ஏற்ப எனக்கு இடத்தை பிரிச்சுதான். நாங்க ஐயாயிரம் பேர் இருக்கோமா, ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடை கொடு. நாங்க ஐம்பது பேர் இருக்கோமா, ஐம்பது பேருக்கு கொடு. ஐயாயிரம் பேருக்கு இடத்துல ஐம்பது பேர் சாப்பாடு அனுப்பாத, ஐம்பது பேருக்கு ஐயாயிரம் பேர் சாப்பாடு அனுப்பாத. அது அயோக்கியத்தனம். அதுக்கு சமூக நீதி இல்ல, அநீதி. நீ அப்படிதான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க.
நீ பெரியார் பிறந்த மண்ணு, பெரியாரு அது இது அண்ணா எல்லாம் பேசி சமூக நீதி எல்லாம் பேசிட்டு நீ சமகால நீதி எதுக்கு நீ ஜாதி வாரி கணக்கெடுப்பு பயப்படுற? உன் ஜாதியை மட்டும் தெரிஞ்சிடும். அதானே எத்தனை காலத்துக்கு தமிழர்களை ஏச்சி நீங்க மஞ்சள் குளிச்சிருக்கீங்கன்னு வெட்ட வெளிச்சமாயிரும். பீகார்ல சமூக நீதி பேசல, பெரியாரை பேசல, நிதிஷ்குமார் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறாரு, உனக்கு எடுக்க என்ன பிரச்சனை? தம்பி அகிலேஷ் யாதவ் இல்ல, நீ சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, அப்பதான் அது சரியான சமூக நீதி, சமமான எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கும் என்று அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தில் வலியுறுத்துறார். நீங்க எடுக்க தயங்குற? நாயக்கரா எடு, ரெட்டியாரா எவ்வளவு எடு, செட்டியாரா எடு, கோனாரா எடு, நாடாரா எடு, உடையாரா எடு, முத்தரையரா எடு, பிள்ளைமாரா, முதலியாரா, வண்ணாரா, குயவரா, நாவிதரா எடு, எல்லாரும் எடு. எங்க எண்ணிக்கை ஏற்ப இடத்தை கொடு. எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடு. நீ கூறு கட்டி விற்கிறதுக்கு இது வந்து தெரு சந்தை இல்லை ராஜா, என் தேசம். நாங்க கோனார் எவ்வளவு? நாட்டிலே ரெண்டு அமைச்சர், ஆனா உங்க வீட்டிலே ரெண்டு அமைச்சர் இருக்கு. ஏன் எண்ணிக்கை என்ன, உன் எண்ணிக்கை என்ன? பதில் வச்சிருக்கீல? அப்ப குடிவாரி எண்ணி கணக்கெடுத்து நீ இடஒதுக்கீடு தரணும். இதுவரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் எடுக்க மாட்டார்கள், உங்கள் மகன் வந்து தான் எடுக்கணும். ஏன்னா எனக்கு தான் நோக்கம் இருக்கு. வன்னியர் எவ்வளவு? என்ன படையாச்சி ரெண்டு கோடியா? ரெண்டு கோடிக்கு கொடு. கவுண்டர் ரெண்டரையா? ரெண்டரை கோடிக்கு கொடு. முக்குலத்தோர் எவ்வளவு, தேவர் எவ்வளவு, கள்ளர் எவ்வளவு, கள்ளருக்கு கொடு. மறவர் எவ்வளவு, மறவருக்கு பிரிச்சு கொடு. அகமுடையர் எவ்வளவு பிரிச்சு கொடு. அதானே சமூக நீதி. எல்லாருக்கும் உண்டானது கிடைச்சிருச்சுன்னா எதுக்கு நாங்கள் சாதி சங்கம் வைக்க போறோம், சண்டை போட போறோம்? எல்லாருக்கும் கல்வி வந்துருது, அந்த கல்வி கேட்ட வேலை வந்துருது, வேலை கேட்ட சம்பளம் வந்துருது, சம்பளத்துக்கு ஏற்ற பெருமை மிக்க வாழ்வு வந்துருது. எதுக்கு போராட்டம், எதுக்கு பிரச்சனை? அதை நோக்கி நீங்கள் நகரவே இல்லை, அதை நோக்கி கால் எடுத்து வை. அதை செய்தால்தான் எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் சமமாக சரியாக கிடைக்க வாய்ப்பு வரும். அப்போதான் இந்த சாதிய இறுக்கம் தளரும், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு மறை. இப்ப நத்தைக்கு ஒண்ணுமே இல்லை, தேளுக்கு கொடுக்கையா வந்தது, அதை தொட்டு தொட்டு விளையாட தற்காக்க ஒரு கொடுக்கு முளைக்க வேண்டியிருக்கு. நத்தைக்கு கூடுறதுக்கு தேவைப்படுது, அது ஒரு சிறிய உயிரினமா இருக்கு, அதை யாரும் மிதிச்சிடக்கூடாது நசுக்கிடக்கூடாதுன்னு அதுக்கு ஏதாவது ஒரு பா ஆபத்து வருதுன்னா டக்குன்னு கூட்டுக்குள்ள போய் மறைய ஒரு கூடு தேவைப்படுது. அப்படிதான் ஒவ்வொரு சாதியும் நம்மெல்லாம் ஒன்றா கூட்டமாக இருந்தால் தான் ஏதாவது சாதிச்சுக்க முடியும், பாதுகாப்பாக இருக்க முடியுங்கிற நிலைமை இந்த சமூகத்தில் இருக்கிறதுனால அவன் சாதி சங்கம் வச்சுக்கிறான். அன்னைக்கு என் முன்னவர்கள் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தான், சரியா இருந்தது. இன்னைக்கு அதுக்கு பின்னாடி வந்து என் அப்பனும் சித்தப்பனும் பெரியப்பனும் சங்கம் வச்சு சாதி வளர்த்தான், நாசமா போச்சு. இதான் இங்க நடந்தது. அதே தான் இன்னைக்கு மணிப்பூர்ல நடக்குது. அவனோட இதை ஒழுக்கிட எடுத்து இவனுக்கு கொடுக்க போக அவன் தன் உரிமையை விட்டு கொடுக்காம போராட வர, இவ்வளவு பெரிய இராணுவம், இவ்வளவு பெரிய காவல்துறை கட்டமைப்பை வைத்திருக்கிற ஒரு நாடு அரை நாள்ல ஒரு அரை மணி நேரத்தில் இந்த கலவரத்தை அடக்க முடியாதா? மக்கள் சாவதை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டின் பிரதமர் அமைச்சரும் உள்துறை அமைச்சரும். ஒரு குழந்தையை நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு சின்ன பெண்ணு மோடியை எதிர்த்து ஒரு பதாகை பிடிச்சு நின்ட்டாங்க. அப்படி ஒரு பதாகை பிடிச்சு நின்ட்டான்.
எவ் அந்த காணொலியை நீங்க பாருங்க, நீங்க உங்களால நிம்மதியா உறங்க முடியுதான்னு பாருங்க. அடிச்சு அவளை சித்திரவதை பண்ணி அவளை நாசம் பண்ணி கடைசியா கையை கட்டி இப்படி பிறங்க நிறுத்தி முதுகுல சுட்டு கொன்னுட்டான். இன்னும் இருக்கு. இதை பார்க்கிற உலக மக்கள் இந்த நாட்டை, இந்த இதுல வாழுகிற மக்களை என்னவா மதிப்பிடுகிறார்கள் என்று பாருங்கள். ஒரு பழங்குடி மகன் ஷெட்யூல் டிரைப்ஸ் அப்படி உட்கார்ந்துருக்கான். ஒருத்தன் வந்து தன்னுடைய உடையை கலட்டி அவன் முகத்துல சிறுநீரை கழிக்கிறான். இந்த காட்சி உலகம் பூரா போகுது. இதை பார்க்கும்போது இந்த நாட்டையும் இந்த நாட்டில் வாழுகிற குடிகளையும் பிற நாட்டவர் என்னவாக மதிப்பிடுவார்கள்? என்னவாக மதிப்பிடுவார்கள்? மனிதர்கள், விலங்குகள் கூட இந்த கொடிய செயலை செய்யாது. அவ்வளவு கொடுமை மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கிறது. சொந்த நாட்டு மக்களை அழித்து ஒழிப்பதை, கிறிஸ்தவர்களை கொல்லணும், இஸ்லாமியர்களை கொல்லணும். நான் சொல்றேன், நீ உண்மையிலே நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவனாக இருந்தால், நீ உண்மையிலே நேர்மை உள்ள தலைவர்களாக நீங்கள் இருந்தால், நீங்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் இந்து கோயிலுக்கு வரக்கூடாது, வரக்கூடாது, வர வேண்டாம். ஆனால் நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவனாக இருந்தால் கிறிஸ்தவன் இஸ்லாமிய நாட்டுக்கு போகாத, போகாத. உலக வங்கியில கடன் வாங்காத, ஒரு நாட்டில போய் பிச்சை எடுக்காத, போர் விமானம் வாங்காத, துப்பாக்கி வாங்காத, குண்டு வாங்காத, வாங்காத. இந்தியாவிற்கு அதிகமாக வருமானம் ஈட்டி தருகிற ஒரே ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி, பீஃப் எக்ஸ்போர்ட். இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி. ஏற்றுமதி செய்வதில் மூன்று முதலாளிகள், ஒரே ஒரு முதலாளி இஸ்லாமியன், மூன்று ரெண்டு முதலாளிகள் பிராமணர்கள். ட்ரெடிஷன் மீட் உலக நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறாய். நீ ஏற்றுமதி செய்கிற நாடுகள் எல்லாம் இஸ்லாமிய கிறிஸ்தவ நாடுகள். அவன் நாட்டுக்கு நீ மாட்டுக்கறியை வித்து வர்ற காசுல வக்கனைய சாப்பிட்டுக்கிட்டு நீ எதுக்கு இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிற? எதுக்கு பேசுற? எதுக்கு பேசுற? கோயிலுக்குள்ள டீ பாக்கெட் அனுப்புறான், டீ. அதுல டீன்ற இடத்துல டீ இருக்குல்ல, டிஇஏ டீ, அந்த டீ சிலுவை மாதிரி இருக்குன்ட்டு அந்த பொட்டலத்தை வேணாம்ன்ற. அவ்வளவு ரோசம் இருக்கிறவன் அவன் நாட்டுக்கு எதுக்கு போக விடுறா உன் பிரதமரை? எதுக்கு போக விடுறா அமெரிக்காவுக்கு? எதுக்கு போக விடுறா பிரிட்டனுக்கு? எதுக்கு போக விடுறா பிரான்ஸுக்கு? ஏன் நாட்டுல இந்தியாவுக்குள்ள இஸ்லாமியர்களின் தொப்பி அணியாத பிரதமர் மோடி எகிப்துல என்ன இதுக்கு அணியிற தலையில? எதுக்கு அணியிற? அவனுக்கு முன்னாடி எதற்காக தொப்பி அணிந்து வேடம் போடுற? ஏன் என் சொந்த நாட்டுல இந்த நாட்டுல நீ தொப்பி அணியல? ஏன்னா இங்க இஸ்லாமியருக்கு எதிராக இருப்பது உன் அரசியல். அங்க இஸ்லாமியருக்கு எதிராக இருந்தா நீ தனிமைப்படுத்தப்பட்டு பிச்சை எடுப்ப, கையேந்திர நிலைமைக்கு நிறுத்தி விட்டுருவான். அங்க போய் உன்னை ஐநாவில் கேள்வி கேட்கிறாங்க பிரதமரை, உங்க நாட்டுல இவ்வளவு பார்ஷாலிட்டி இருக்கு, மத வேற்றுமையை பாக்குறீங்க. பதில் சொல்ல முடியல. காதுல இருக்கிறத எடுத்து வச்சுட்டு அங்க போய் தண்ணியை குடிச்சு திருப்பி வந்து இல்லை நாங்க அப்படிலாம் இல்லை, எந்த பாகுபாடும் எங்களுக்குள்ள இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. அப்புறம் மணிப்பூரில் நடக்கிறதுக்கு பேர் என்ன? ஒரே காரணம் தான், என் உடன் பிறந்தார்களே, அந்த காடுகளில் இருந்து இந்த பழங்குடிகளை வெளியேற்றிவிட்டு அந்த காடுகளில் இருக்கிற கனிம வளங்களை எடுப்பதற்கு தனிப்பெரும் முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் போட்டு கொடுப்பதற்குத்தான் இந்த வேலை நடக்குது.
இந்த மாடு ஆடுகளை மலை மாடுகளை மலைகளில் மேய விடுவதற்கு என்ன பிரச்சனை? அங்கே மேய விட்டால் அது மேய்ச்சல் நிலமாக மாறும், அங்கே போவான். அப்போ காடுகளை ஆக்கிரமிக்கும் போது, மலைகளை ஆக்கிரமிக்கும் போது இந்த மாடு ஆடு மேய்க்கிறவனுக்கு தெரிய வரும். இவனை போக விடாமல் தடுத்தால்தான் அதை பெரும் முதலாளிகளுக்கு ரெஸ்டாரண்ட் போட, ரெசார்ட் போட, பெரிய மாளிகை கட்டி வாழ கூறு போட்டு விற்க முடியும். அதற்காகத்தான் இந்த ஆடு மாடுகளை மேய்ச்சலை அங்கே கொண்டு போகாமல் தடுக்கிறார்கள். நீங்கள் ஒரு பிரச்சனைனா நீங்கள் சமாளிக்கலாம், ஒவ்வொன்றும் உங்களை சுற்றி பிரச்சனை. உங்களுக்கு வேற வழியே கிடையாது. உங்கள் மகனுக்கு விவசாய சின்னத்தில் ஓட்டு போட்டு வெல்ல வைப்பதை தவிர உங்களுக்கு வேற வழியே கிடையாது, வழியே கிடையாது. நீ தலைகா நின்று தண்ணி குடிச்சு பாரு, என்னை விட்டா உனக்கு நாதி கிடையாது, எனக்கும் உன்னை விட்டா வழி கிடையாது. அதனால என் அன்பு மக்கள், அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்கள், நிலத்தை இழந்தால் நாம் பலத்தை இழப்போம் என்பதற்கு சான்று நம்முடைய ஈழ தாயகத்தில் நாம் நிலத்தை இழந்ததால் நம் பலத்தை இழந்து, இனத்தை இழந்து இன்னைக்கு அழித்தொழிக்கப்பட்ட இனத்தின் மக்களாக இருக்கோம். அதே நிலைமை நாம் இங்கு வரக்கூடாது. நாம் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் விழித்துக் கொள்ள வேண்டும், எச்சரிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். அதற்கு இருக்கிற வழி இந்த இதுவரை இருக்கிற இந்த கட்சி ஆட்சிகளை நம்பி இனி பயனில்லை. அப்ப நீங்க ஒரு மாற்று அரசியலை, மாற்று ஆட்சியை நிறுவ வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி எங்களை வலிமையான அரசியல் ஆற்றலாக மாற்றுவதை தவிர உங்களுக்கு வேற வழி இல்லை. எனவே அன்பு மக்கள், வருகிற பாராளுமன்ற தேர்தல், அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.